திருச்சி மாவட்டம் கல்லுக்குடி ஆஞ்சநேயர் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா உற்சாகத்தோடு நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளவரசன் வழங்க கேட்கலாம். இளவரசன் சொல்லுங்க, கல்லுக்குடி ஆஞ்சநேயர் கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்று வரும் நிலையில் இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா உமா. அன்புக்கும் தொண்டுக்கும் வீரத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளங்கும் கலியுக கடவுளான ஸ்ரீ ராமபக்தன் hanuman கலியுக கடவுளாக இந்து மக்கள் போற்ற போற்றி வணங்குகிறார்கள். அந்த வகையில் திருச்சி மாநகரில் பிரசித்தி பெற்ற கள்ளுக்குழியில் நின்ற கோலத்தில் ஆஞ்சநேயர் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இக்கோயிலின் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த டிசம்பர் மாதம் பாலாலயம் தொடங்கி நடைபெற்றது. இன்று அதன் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இன்று காலை நான்காம் கால யாக பூஜை நிறைவு பெற்று பல்வேறு நதிகளில் புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் வந்து ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு ராஜகோபுரங்கள் மற்றும் பல்வேறு பரிவார தெய்வங்களுக்கு வந்து புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மூலவர் ஆஞ்சநேயர் சுவாமி மற்றும் நரசிம்மருடன் கூடிய சக்கரத்தாழ்வார், பாண்டுரங்கர் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு இந்த புனித நீர் ஊற்றி இந்த மகா கும்பாபிஷேகம் சற்று முன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் இல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த வந்திருந்த ஆஞ்சநேயர் பக்தர்கள் ஒன்று கூடி மகா கும்பாபிஷேகத்தை கண்டு தரிசனம் செய்து வருகின்றனர். இதன் பிறகு வந்து தொடர்ந்து கோயிலில் வந்து பல்வேறு வழிபாடுகள் நடைபெற்றுள்ள நிலையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கள்ளுக்குழியில் குவிந்து வருகின்றனர். ரம்யா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.